சவுக்கு சங்கர் திமுகவை எதிர்த்து பேசுவாரா? அவ்வளவு தைரியமா சவுக்கு சங்கருக்கு? ஆனா உனா எப்ப பாரு ஆளுகின்ற கட்சியான திமுகவை எதிர்த்தே பேசிட்டு இருக்காரு. திமுக அமைச்சர்கள் செய்யக்கூடிய ஊழல் பட்டியலை பத்தியெல்லாம் பேசுறாரு. அவரை சும்மா விடக்கூடாதுங்க. இப்ப அதிகாரம் திமுக கிட்ட இருக்குல்ல, பாத்தீங்களா? திமுகவை எதிர்த்து பேசின சவுக்கு சங்கருடைய நிலைமை, அவர் வீட்டுக்குள்ளே போயிட்டு மலத்தை வீசிட்டு வந்தோம், சாக்கடையை வீசிட்டு வந்தோம், பாத்தீங்களா அப்படின்னு இப்ப மக்கள் கிட்ட காட்டுறாங்க. யாரு? அதிகார திமிர்ல இந்த திமுக. அவர் பேசின கருத்து தவறா இருந்தா அவர் மேல புகார் கொடுங்க, வழக்கு பதிவு செய்யுங்க, அவரை சிறைப்படுத்துங்க, அதை செய்யுங்க, நீங்க சட்ட ரீதியா எதிர்கொள்ளுங்க. அதை விட்டுட்டு என்ன இப்படி பண்றது இது? ஏன்னா அதிகாரம் உங்ககிட்ட இருக்கிறதால என்ன வேணா செய்வீங்களா நீங்க? காவல்துறை அதிகாரிகள் எங்க போனாங்க இந்த இடத்துல? இப்ப அண்ணன் சீமான் வீட்டுக்குள்ள அவ்வளவு வேகமா போயிட்டு அப்படியே யார் தெரியுமா அப்படின்னு காட்டுறீங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி உறவுகள் மருதமலையில துண்டறிக்கை கொடுத்ததுக்கு அப்படியே வண்டியில ஏறு அப்படியே காட்டுறீங்க. நீங்க உங்க வீரத்தை உங்க பலத்தெல்லாம் காட்டுறீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் சவுக்கு சங்கர் வீட்டுக்குள்ள நுழைந்து. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, ஆகச்சிறந்த ஒரு ஆட்சி, அற்புதமான ஆட்சி. தமிழ்நாட்டை யார் ஆட்சி செய்கிறா தெரியுமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்கிறாரு. அவருடைய ஆட்சி பொற்காலமான ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த திராவிடர்கள் பல மேடைகளில் பேசுறது உண்டு, உருட்டுறது உண்டு. நேற்று பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி உறவுகள் மருதமலையில் தமிழில் வழிபாடு நடத்தணும், தமிழில் குடமுழுக்கு நடத்துங்க என்ற அடிப்படையில் மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க, துண்டறிக்கை கொடுத்தாங்க. இதில் ஏதாச்சும் ஒரு தப்பு இருக்காங்க? தமிழ்நாடு தானே, தமிழர்கள் தானே பரவி வாழ்கிறாங்க, தமிழ் கடவுள் தானே முருகர். யோசிச்சு பாருங்க, தமிழ் கடவுளுக்கு தமிழில் வழிபாடு செய்யுங்கன்னு கேட்கறது ரொம்ப வருத்தமான செய்தி. என்னடா தமிழ்நாடு இது, தமிழ் கடவுள் முருகர், அவருக்கு தமிழில் வழிபாடு செய்யுங்கன்னு கோரிக்கை வைக்கிறது எந்த ஒரு நிலைமைக்கு தமிழர்கள் இங்கே தள்ளி இருக்கீங்க பார்த்தீங்களா? இதுவே மிக மிக வருத்தமான ஒரு செய்தி. அப்படி இருந்தும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் கோரிக்கையை முன்வைத்து மக்கள் மத்தியில் துண்டறிக்கை கொடுக்குறாங்க. பெரிய தேச துரோக குற்றத்தை நாம் தமிழர் கட்சி உறவுகள் செய்தது போல காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணாங்க? என்ன பண்ணிச்சு காவல்துறை அதிகாரிகள்? நாம் தமிழர் கட்சி உறவுகளை தர தரன்னு இழுத்துட்டு போகிறது, கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போகிறது. அதே போல் நாம் தமிழர் கட்சி உறவுகளை அடிக்கிறது. அதுக்கப்புறம் துண்டறிக்கையெல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி உறவுகளை கைது செய்கிறது. இதெல்லாம் என்ன காவல்துறையுடைய வேலையா இதெல்லாம்? இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் என்ன பேசினாரு?
அன்னை மொழியில் அர்ச்சனை அப்படியெல்லாம் பேசினார்ல. திராவிட_மாடல் ஆட்சியில் பார்த்தீங்களா, தமிழில் வழிபாடு இருக்கணும், அரசாணையே நாங்கள் வெளியிட்டோம், பெருமை பேசுனீங்களே, அதை நீங்கள் செயல்படுத்துனீங்களா? செயல்படுத்துங்க ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் சொன்னதை செய்து காட்டுங்க அப்படின்னு நாம் தமிழர் கட்சி உறவுகள் கோரிக்கையை முன் வச்சாங்க. இதற்கு வந்து காவல்துறை அதிகாரிகளை ஏவி விட்டு நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு எதிராக திட்டமிட்டு இந்த திமுக செயல்பட்டதுங்க. அதாவது என்னன்னாங்க, மும்மொழி கொள்கையை நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம், திமுக பேசுறது. இந்தி திணிப்பை நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம், இது திராவிட நாடு, இந்த நாட்டில் இந்தி திணிப்பை நாங்கள் ஏற்க மாட்டோம், எதிர்ப்போம். போர்வாளை தூக்கிட்டு வந்தாங்க பல பேர், திமுக கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம். அப்படியேப்பட்ட நபர் தானே நீங்கள். தமிழ் மொழி மேலே உங்களுக்கு உண்மையாகவே அவ்வளவு அக்கறை இருக்குன்னா தமிழில் வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு துண்டறிக்கை கொடுத்த நாம் தமிழர் கட்சி உறவுகளை அடித்து இழுத்துட்டு போகிறதுக்கான காரணம் என்ன? இது நேற்று நடந்த சம்பவம். இப்போ காவல்துறை அதிகாரிகள் எங்கெல்லாம் பட்டு பயங்கரமாக வேலை செய்கிறாங்கன்னு பாருங்களா. இதற்கு முன்பு அண்ணன் சீமான் வீட்டை பட்டு பயங்கரமாக வேலை செஞ்சாங்க. காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் அவர்கள், அவரே அத்துமீறி வீட்டுக்குள்ளே போனார், அவரே அடித்தார், அவரே இழுத்துட்டு போனார், அவரே வழக்கு பதிவு செய்தார், அவரே கைது செய்து சிறையில் அடைச்சார். அப்புறம் அவரே போயிட்டா மருத்துவமனையில் படுத்துட்டார். காவல் ஆய்வாளர் அதிகாரம் இருக்குல்ல, அதிகாரம் இருக்கிறதால இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அவங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த திராவிட_மாடல் அரசை வெளுத்து வாங்குது, இந்த திமுகவுடைய அயோக்கியத்தனத்தை தோலுரிச்சு காட்டுது, இந்த திமுக மக்களை ஏமாற்றி பிழைக்கிறது என்பதை அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகளில் எடுத்து பேசுறாரு. இது அவர்களால் ஏற்க முடியல. நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணி நாம் தமிழர் கட்சி உறவுகளை அச்சுறுத்த பார்த்தாங்க. நீ என்ன வேணா செய், நான் என் மக்களுக்காக நிற்பேன் என்று அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து மக்களுக்காக போராடிட்டு இருக்காரு. அதே போல நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு எதிராக திட்டமிட்டு காவல்துறையை ஏவி விட்டு இந்த திமுக வேலை பார்த்ததுல, அதே போல இன்னைக்கு ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அரசியல் விமர்சகர் யூடியூபர் சவுக்கு சங்கர், அவர் கருத்துல பல முரண் நமக்கு இருக்கு, அரசியல் ரீதியா பல முரண் இருக்கு. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தூய்மை பணியாளர்களை ஏவி விட்டு தூய்மை பணியாளர்கள் போர்வையில சவுக்கு சங்கர் வீட்டில் இல்லாத போது வயதான அவங்க அம்மா, சவுக்கு சங்கருடைய அம்மா, அவங்க தான் இருக்காங்க. உனக்கு என்ன பிரச்சனை? அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு நீ எதற்கு பிரச்சனை பண்ணணும்? அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு அவங்க அம்மாவை கெட்ட வார்த்தையில் பேசுறது, வீடியோ காலில் சவுக்கு சங்கர் இருக்காரு, அவ்வளவு ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுறது, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் போட்டு உடைக்கிறது, வீட்டில் மலத்தை வீசுறது, சாக்காடையை வீசுறது, இதெல்லாம் என்னடா வேலை இதெல்லாம்? டேய், இதெல்லாம் யாரா உங்களுக்கு கற்றுக் கொடுத்தா? இப்போ என்ன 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 சொல்ல வராங்கன்னா, சவுக்கு சங்கர் திமுகவை எதிர்த்து பேசுவாரா? அவ்வளவு தைரியமா சவுக்கு சங்கருக்கு? ஆனா உனா எப்ப பாரு ஆளுகின்ற கட்சியான திமுகவை எதிர்த்தே பேசிட்டு இருக்காரு. திமுக அமைச்சர்கள் செய்யக்கூடிய ஊழல் பட்டியலை பற்றியெல்லாம் பேசுறாரு. அவரை சும்மா விடக்கூடாதுங்க. இப்ப அதிகாரம் திமுக கிட்ட இருக்குல்ல, பாத்தீங்களா? திமுகவை எதிர்த்து பேசின சவுக்கு சங்கருடைய நிலைமை, அவர் வீட்டுக்குள்ளே போயிட்டு மலத்தை வீசிட்டு வந்தோம், சாக்கடையை வீசிட்டு வந்தோம், பாத்தீங்களா அப்படின்னு இப்போ மக்கள்கிட்ட காட்டுறாங்க. யாரு? அதிகார திமிர்ல இந்த திமுக தூய்மை பணியாளர்கள் போர்வையில் அவர்களை ஏவி விட்டு இந்த வேலை பார்க்கலாமா? கேட்டால் என்ன சொல்றாங்கன்னா, சவுக்கு சங்கர் வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து இழிவுபடுத்தி பேசிட்டாரு. சவுக்கு சங்கர் பேசுனது தவறாக இருக்கலாம், தப்பாக கூட பேசிட்டு இருக்கா அவரு. அப்படி பேசினா என்ன பண்ணுவீங்க நீங்க? வீட்டுக்குள்ள போயிட்டு இப்படிதான் மலத்தை வீசி எறிவீங்களா நீங்க? ஏன் கருத்துரிமைக்கு இங்கே இடம் இல்லையா? அவர் பேசின கருத்து தவறா இருந்தா அவர் மேல புகார் கொடுங்க, வழக்கு பதிவு செய்யுங்க, அவரை சிறைப்படுத்துங்க, அதை செய்யுங்க, நீங்க சட்ட ரீதியாக எதிர்கொள்ளுங்க. அதை விட்டுட்டு என்ன இப்படி பண்றது இது? ஏன்னா அதிகாரம் உங்ககிட்ட இருக்கிறதால என்ன வேணா செய்வீங்களா நீங்க? காவல்துறை அதிகாரிகள் எங்க போனாங்க இந்த இடத்துல? இப்ப அண்ணன் சீமான் வீட்டுக்குள்ள அவ்வளவு வேகமா போயிட்டு அப்படியே யார் தெரியுமா அப்படின்னு காட்டுறீங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி உறவுகள் மருதமலையில துண்டறிக்கை கொடுத்ததுக்கு அப்படியே வண்டியில ஏறு அப்படியே காட்டுறீங்க. நீங்க உங்க வீரத்தை உங்க பலத்தெல்லாம் காட்டுறீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் சவுக்கு சங்கர் வீட்டுக்குள்ள நுழைந்து இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணியிருக்காங்களே. காவல்துறை அதிகாரிகள் எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு அங்கே அதை அதை தடுத்து நிறுத்தலையா? ஏன் அதை அந்த அந்த செயலை கண்டிக்கலையே? ஏன் அங்கே போகலை காவல்துறை அதிகாரிகள்? ஏன் தாமதமானது? அப்போ திமுக பின்னாடி இருந்து வேலை பார்க்குது, அதான உண்மை. நாம் என்ன சொல்றோன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு, ஐயா இந்த அதிகாரம் என்பது மக்கள் உங்களுக்கு கொடுத்தது. பத்து வருஷம் ஏற்கனவே உங்களை ஓரமாக உட்கார வச்சிருந்தாங்க. மீண்டும் மக்கள் உங்களை நம்பி கொடுத்ததாக இருக்கட்டும். நீங்கள் பணம் அதிகமாக கொடுத்தீங்க, மக்கள் உங்ககிட்ட ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க. அறியாமையில் வாழக்கூடிய மக்கள் அதை பயன்படுத்தி நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்க. ஆட்சிக்கு வந்ததால இந்த ஆட்சி நிலையானது, இன்னும் நூறு வருஷத்துக்கு நம்ம கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு ஆடாதீங்க. அப்படி ஆடின பல பேர் விழுந்து போய் தான் இருக்காங்க. அதனால மக்கள் வந்து உங்களுடைய இந்த அராஜக போக்கை கவனித்து வருகிறார்கள். மக்கள் தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம். திமுக ஆட்சிக்கு வந்தாலே இப்படிதான் நடக்கும். இப்ப பாஜகவை பாசிசம் என்றோம்ல, திமுகவை பாசிசம்னு நம்ம பேசணும். பாஜகவுக்கு சற்றும் குறைவில்லாமல் இந்த திமுக வேலை பார்க்குது. தமிழ்நாட்டில் பாஜகவுடைய திட்டத்தை, பாஜகவுடைய கொள்கையை கொள்கைகளை பாஜக எப்படி செயல்படுகிறதோ அதே போல பாசிச எண்ணத்தோடு எதிர்த்தே பேசக்கூடாது. யார் எதிர்த்து பேசுகிறாலும் அவர்கள் மேலே இப்படிதான் நாங்கள் அடக்குமுறையை ஏவி விடுவோம் என்ற அடிப்படையில் இந்த திமுக திட்டமிட்டு வேலை பார்க்குது. இது பாசிசம் இல்லையா? இது இது அராஜகம் இல்லையா? இந்த செயலை கண்டிக்க கூடாதா?
இந்த செயலையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் நாங்கள். முக்கியமாக சவுக்கு சங்கர் வீட்டிற்கே சென்று ஆபாசமான வார்த்தைகளை பேசி இழிவுபடுத்தி அவரை திட்டமிட்டு அவமானப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த திமுக ஏவி விட்டு பின்னாடி இருந்து வேலை பார்க்குதுல, இந்த இழிவான செயலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை நமது இன விடுதலை வலையொலியை பின்தொடராத உறவுகள் பின்தொடருங்கள், விருப்பம் தெரிவிங்கள். இந்த பதிவை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.